ஆளுமை வகைப்பாட்டு முறையில் உடல்வாகு அணுகுமுறையின் அடிப்படையில் ஸ்பிரங்கர் வகைப்பாடு. ஸ்பிரங்கர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா ஜெர்மன் பிலாசபர், ஜெர்மன் நாட்டு தத்துவ ஆய்வாளர் தான் ஸ்பிரங்கர். இவர் 6 வகையான மதிப்புகளின் அடிப்படையில் 6 வகை ஆளுமையை குறிப்பிட்டார். அந்த மதிப்பு அப்படின்னு சொல்றது நம்ம அடுத்து ஆர் இங்கிலீஷில் மாரல்னு சொல்லலாம். Moral or values, morals or values, மதிப்பு அல்லது விழுமம் என்று குறிப்பிடலாம். இதன் அடிப்படையில் பாருங்களேன், 6 வகையான விழுமத்தின் அடிப்படையில் இவர் என்ன பண்ணார்னா 6 வகையாக பிரிச்சாரு சார். எடுத்துக்காட்டாக உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய ஆளுமை சில பேர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா கொள்கை வகை ஆளுமை கொண்டவராக இருப்பாங்க, தியரிட்டிக்கல் பர்சனாலிட்டி. அண்ணா எடுத்துக்கிட்டோம்னா அவர் ஒரு கொள்கை சார்ந்து வாழ்ந்தார். எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டோம்னா அவர் கொள்கை சார்ந்து வாழ்ந்தார். செல்வி ஜெயலலிதா அம்மா எடுத்துக்கிட்டோம்னா அவர் கொள்கையை சார்ந்து வாழ்ந்தார். திரு கருணாநிதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவர் கொள்கையை சார்ந்து வாழ்ந்தார். அப்போ கொள்கை வகை ஆளுமை உடையவர்கள் தியரிட்டிக்கல் பர்சனாலிட்டி என்று குறிப்பிடுகிறோம். இல்லை, காரல் மார்க்ஸா எடுத்துக்கிட்டாலும் சரி, மாவீரன் லெனினா இருந்தாலும் சரி, அலெக்சாண்டராக இருந்தாலும் சரி, எல்லோருமே அவரவருடைய கொள்கையின் அடிப்படையில் ஆளுமை வந்து வெளிப்படுத்தினாங்க என்று தான் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டால் நம்ம இந்தியாவில் கூட அகிம்சை அப்படின்ற ஒரு உயரிய கொள்கை கொண்டவர் அப்படின்னா மகாத்மா காந்தி. அது யாராலையும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அதனால கொள்கை வகை ஆளுமை. இரண்டாவதாக அழகுணர்ச்சி ஆளுமை. சில பேருக்கு பார்த்தோம்னா ஏஸ்தனிக் பர்சனாலிட்டி இருக்கும், அழகுணர்வு. எடுத்துக்காட்டா பாருங்களேன், ஒரு குளக்கரையில 10 பேர் நடந்து போறோம் அப்படின்னாக்கா அழகா அந்த குளத்தில் மீன்கள் துள்ளி விளையாடுகிறது என்று பார்க்கப்படும் போது கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் 6 பேர் என்ன அழகா அந்த மீன்கள் துள்ளி விளையாடுகிறது என்று ஆவலோடு பார்க்கக்கூடியவர்களும் இருப்பாங்க. அதுல சில பேர் இந்த மீனை பிடிச்சு அப்படியே வறுத்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டு பேரும் பாருங்க வெவ்வேறு விதமான எண்ணங்கள். அப்போ முதலில் அதை கண்டு ரசித்தார் பார்த்தீங்களா, அவர் என்ன வகையான ஆளுமை அப்படின்னா அழகுணர்ச்சி ஆளுமை. பார்க்கறதெல்லாம் அழகுணர்வு கலையோடு பார்ப்பாங்க, ஏஸ்தனிக் பர்சனாலிட்டி. அதற்கு அடுத்ததாக சோசியல் பர்சனாலிட்டி, சமூக ஆளுமை.
இவங்களை ரொம்ப எளிமையா கண்டுபிடிச்சிடலாம். மற்றவரோட ரொம்ப எளிமையா பழகுவாங்க. எதை கேட்டோம்னாலும் செஞ்சிடலாம், முடியும் அப்படின்வாங்க. அந்த வகையான ஆளுமை கொண்டவர்கள் சோசியல் பர்சனாலிட்டி, சமூக வகை ஆளுமை. எடுத்துக்காட்டாக பாருங்களேன், நம்ம இந்திய தேசமாக இருந்தாலும் சரி, மேலை நாடுகளாக இருந்தாலும் சரி, பொலிட்டீஷியன் அரசியல்வாதிகள் என்ன வகையான நிலைப்பாடை கொண்டிருப்பாங்க அப்படின்னாக்கா, அரசியல் ஆளுமையோடு சேர்த்து சமூக வகையான ஆளுமையும் அவங்க கிட்ட தலை தோங்கி இருக்கும். இந்த மூன்றாவதாக சமூக ஆளுமைன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து ஐந்தாவதாக அரசியல் ஆளுமை அப்படின்னு கொடுத்துருக்கோம் இல்லை? இந்த ரெண்டும் கோயின்சைடு ஆகிறதுக்கு வாய்ப்பு அல்லது இரண்டும் இணைந்திருப்பதற்கும் வாய்ப்பு. அதற்கு அடுத்ததாக பொருளாதார வகை ஆளுமை, எக்கனாமிக் பர்சனாலிட்டி. சில பேர் பார்த்தோம்னா எப்பொழுதும் அவங்க மணி ஏர்ன் பண்றதுலேயே குறிக்கோளா இருப்பாங்க. பணம் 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 என்று. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய ஆளுமை பொருளாதார வகை ஆளுமையை சார்ந்ததாக இருக்கு. அதற்கு அடுத்ததாக அரசியல் ஆளுமை. இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குன்னா அது பொலிட்டிக்கல் தான் இல்ல? நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக. அதனால அரசியல் ஆளுமை. அதற்கடுத்து அரசியலுக்கு சமபலமாக கொண்டிருக்கக்கூடிய அடுத்த வகையான ஆளுமை சமய ஆளுமை, ரிலீஜியஸ் பர்சனாலிட்டி. சில பேர் நான் தான் கடவுள் அப்படின்னுவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லை. சமய ஆளுமை கொண்டவர்கள். மதங்கள் வந்து எல்லா மதங்களும் ஒரே வகையான கோட்பாடுகளை சொன்னாலும் ஆனால் தன் மதம் சார்ந்த பிடிவாதத்தோடு இருப்பாங்க. இல்ல இல்ல இந்து மதம் தான் பெரியது, இல்ல இல்ல இஸ்லாமிய மதம் தான் பெரியது, இல்ல இல்ல பௌத்தம் தான் பெரியது, இல்ல இல்ல சீக்கிய தான் பெரியது, இப்படி ஏதோ ஒரு மதம் சார்ந்து பேச்சுகள் வந்து அதிகரித்து காணப்படும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய வகையான ஆளுமை சமய ஆளுமை எல்லாருக்கும் வராது இல்ல. அதனால்தான் இது சில கருத்துக்கள் வந்து சொல்லப்படும் போது எல்லாரும்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. அப்போ சமய ஆளுமை. அதனால ஆசிரியர்களே, ஸ்பிரங்கர் என்பவர் விழுமங்களின் அடிப்படையில் அல்லது மதிப்புகளின் அடிப்படையில் அல்லது ஒழுக்கத்தின் அடிப்படையில் 6 வகைகளாக பிரித்து கொள்கை வகை ஆளுமை, அழகுணர்ச்சி ஆளுமை, சமூக வகை ஆளுமை, பொருளாதார வகை ஆளுமை, அரசியல் வகை ஆளுமை, சமய ஆளுமை. இப்ப நம்ம இணைப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கூட சில பேர் வந்து அரசியல் ஆளுமை இருக்கலாம், தப்பே இல்லை, அரசியல் போறது தவறே கிடையாது. சில பேருக்கு சோசியல் இல்லை, சில பேருக்கு எல்லாமே கூட இருக்கலாம் சார். 6 வகையான ஆளுமை சொல்லப்படுது. சில பேருக்கு 6மே இருக்கலாம், சில பேருக்கு ஏதாவது ஒன்று இருக்கலாம், ஏதாவது 2 இருக்கலாம். ஆக மொத்தத்துல உலக மக்கள் தொகையை நம்ம பார்க்கப்படும் போது இந்த 6 வகையில் ஏதோ ஒரு வகையோ அல்லது 6 வகையோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வகையோ பெற்ற பண்பாக ஆளுமை வெளிப்படுத்துறாங்க என்று ஸ்ப்ரங்கர், ஜெர்மன் நாட்டை சார்ந்த ஸ்ப்ரங்கர் என்பவர் வெளியிட்டார்.